ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா ஆ சொல்லணா
ஹாய் ஹாய் சொல்லுங்கண்ணா.
சொல்லு சொல்லு.
ஹாய்.
ஹாய்
என்னமோ சொல்ற ஸ்ரீவாணி பாப்பா.
சொல்லுமா.
ஆ, நான் ஸ்ரீவாணி வந்து தலை தலைக்கு ஊத்துனாங்க, அதனால வந்து ஃபுல்லா முடியை விரிச்சு விட்டுன்னு இருக்காங்க பாப்பா. என்கிட்ட வரணுமா? என்ன என்ன சோபா மேல சோபா மேல போயிட்டாங்க.
சோபா மேல போயிட்டாமா? பாப்பா எடுத்துன்னு வந்துக்கிறதுக்கா?
சரி வாங்க வீடியோ பண்ணிடலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்க வந்து திருப்பதிக்கு போலான்னு இருந்தோம்.
பாத்து.
ஆனா பாத்தீங்கன்னா ஹாய் எல்லாரும் ஸ்ரீவாணி பாப்பா எல்லாருக்கும் ஹாய் சொல்ற பாருங்க. அப்புறம் பாப்பாக்கு பாருங்க முடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கா, ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஐயோ ஐயோ, ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல்
ஐயோ ஆஹ் இன்னைக்கு தலைக்கு ஊத்தணும் பாப்பாக்கு, அதனால அவ முடி வந்து காய வச்சுட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்க வந்து கோவிலுக்கு போலான்னு இருக்கோம். திருப்பதிக்கு தான் போறோம்.
அப்படியா லலிதா?
ஆனா பாத்தீங்கன்னா வந்து அம்மாவும் அப்பாவும் தான் போக போறாங்க. பட் எங்களால போக முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்ப பாப்பாவை கூட்டிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கூட்டின்னு போனோம் இல்லைங்க, என்ன கூட்டின்னு போனோம் அங்க எப்படின்ட்டு தெரியல.
மா அங்க வந்து பாத்தீங்கன்னா வசதி எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால வந்து மாமாவை கூட்டின்னு போலாம் தான் எங்களுக்கும் ஆசை. எங்களுக்கும் ஒரு நேரம் வரும் திருப்பதி.
ஆஹ் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து அம்மாவும் அப்பாவும் போறாங்க.
ஆமா
பா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆறு வருஷம் ஆகுதப்பா.
அம்மா ஆமா,
இல்லப்பா, கமலுக்கே பத்து வயசு இருக்கும் அப்ப
ஆஹ்
அப்ப போந்த அது கூட எப்ப
போந்து நாங்க.
சரி, அப்ப இது இப்ப என்ன வயசுன்னு சொல்றீங்களா அப்படியே?
யாருக்கு?
லலிதா, ஏய்
கமலுக்கா?
ஆமா.
லலிதா,
கமலுக்கு வயசு சொல்லக்கூடாதே, அவன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டானே வயசு.
ஆ என்னண்ணா?
லலிதா, அதுவும் எப்ப போனாங்க தெரியுமா?
ம்
கமலுக்கு காது குத்தும்
எனக்கு காது குத்தும் போது திருப்பதிக்கு திருப்பதிக்கு போனது.
ஆ திருப்பலிக்கு திருப்பலி.
திருப்பதிக்கு இல்ல, திருப்பதிக்கு.
இல்லடி, எனக்கு காது குத்தும் போது திருப்பதிக்கு போனது.
ஆமா,
ம்
அதோட இப்பதான் போனது. அதுவும் நான் ஆமா, நான் எப்ப தெரியுமா காது குத்தேன் எனக்கு தெரியுமா?
குழந்தைய அவனை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாதுல்ல.
ஆ
எட்டாவது படிக்கும் போது காது குத்தேன்.
அப்போ அப்போதான்
எட்டாவது படிக்கும் போது.
எட்டாவது படிக்கும் போது காது குத்தேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம எல்லாரும் போகலான்னு இருந்தோம். ஆனா போக முடியல, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. அதனால அப்பாவும் அப்பாவும் அம்மாவும் வந்து தான் கோவிலுக்கு போகலான்னு இருக்காங்க.
சூழ்நிலையில லலிதா.
இதுல என்ன ஒரு கஷ்டம்னா, அப்பா வந்து கடைக்கு கிளம்பிடுவாங்க. பட் வந்து சாயந்தரம் தான் வருவாங்க. அதோட காலையில எழுந்து கடைக்கு போவாங்க.
ஆமா,
அதனால அப்பா வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணுவா. ஆனா ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றதுன்னா ஸ்ரீவாணி அவங்க ஆயாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுவா.
எனக்கே
ஆயாதாங்க
என்ன பண்ண போறேன்னு தெரியல.
கஷ்டமாகுது ஆயா. நைட்ல இருந்து நைட்ல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது.
என்னன்னா அவரு அவளுக்கு தெரியல, என்னன்னே தெரியாத தலையா இருக்கா. நான் என்ன கவலைப்பட என்ன கஷ்டப்பட போறேன்னு தெரியல நைட்டுக்கெல்லாம்.
நைட்டெல்லாம் அழுவாங்க, நைட்டெல்லாம் ஆயா எங்க ஆயா எங்க.
உம் ஏன்னா வந்து வீட்டுல வந்து பெரியவங்க இல்லாத எதுவுமே பண்ண முடியாது நம்மளால. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பிடணும்னு தான் போறோம். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கணக்குல ஆகுது ஏழுமலையார போய் பார்த்தா. அதனால இந்த
அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப பெரிய குட் நியூஸ் இருக்கு.
குட் நியூஸ் இருக்கு, சஸ்பென்ஸ் இருக்கு.
ஆஹ்
அது சீக்கிரமா அது நாங்க ரிவீல் பண்ணிடுறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. புதுசா யாருன்னா பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அதோட அதான் வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து இப்ப போறாங்க. அவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த குட் நியூஸ் நாங்க சொல்லலாம்னு இருக்கோம். அப்புறம் நிறைய பேர் வந்து அக்கா என்ன குட் நியூஸ் கேட்பீங்க, நீங்க ஏன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க அந்த குட் நியூஸ் என்னன்னாட்டு.
இல்ல யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்லை கண்டிப்பா இந்த குட் நியூஸ் நாங்க சொல்லிடுறோம்.
ஆனா வந்து சீக்கிரமா சொல்லிடுறோம்.
ஆனா பாத்தீங்கன்னா இந்த குட் நியூஸ் வந்து யாருக்குமே சொல்றதுக்கும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க அப்படின்னா தான் குட் நியூஸ் அக்கா சொல்லுங்க அக்கான்னு நிறைய பேர். ஏன்னா நே முந்தா போட்ட வீடியோலயே வந்து நிறைய பேர் வந்து ஆ நேத்து நேத்து போட்ட வீடியோ அது வீடியோ ஃபுல்லா பார்க்கவே இல்லைங்க.
கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
பார்க்காதே வந்து நிறைய பேர் சொன்னீங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீவாணி பாப்பா என்ன அழுவ போறா, எப்படி ரியாக்ஷன் இருக்க போகுது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ இன்னில இருந்து நாளைக்கு காலையில வரைக்கும் வச்சு நீ எப்படி சமாளிக்க போறேனே தெரியல. ஆஹ் நானும் மாமாவும் தான் பாப்பா பார்த்துட்டு இருக்க போறோம்.
சரிங்களா?
அவ அழுவ போறா.
அரக்கோணம் போயிட்டு வந்தாவே நானே இருக்க மாட்டேன், சாப்பிட மாட்டோம், டீ கூட குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆஹ்
குழந்தை பார்க்காத என்னால் இருக்க முடியாது, கம்மலாலையும் இருக்க முடியாது.
ஆஹ்
நாளைக்கு வரலாம் என் குழந்தைய பார்க்காத எனக்கே கஷ்டமா, நைட்லேருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, அழையே வந்தது. சரி அழக்கூடாதுன்ற ஒரு
சப்போஸ் காலைல வந்து நான் தூங்கி இருக்கும்போது டேய் டேய் ஆட்டோலயே போயிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க அம்மா.
ஆஹ்
எனக்கு கஷ்டமா
மா எதுக்குமா
ஏன்னா வந்து இப்போ மாமா கூட்டின்னு போக முடியாது.
இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சாமி கும்பிட்டுலாம். ஏன்னா வந்து வீட்டில் பொங்கல் செஞ்சுருக்கோம். அப்படியே சாமிக்கு கற்பூரம் ஏற்றிட்டு பொங்கல் நடு வீட்டில் போட்டு வச்சுட்டு நம்ம கிளம்ப அம்மாவும் அப்பாவும் வந்து பார்த்து போயிட்டு வரட்டும் சாமி கும்பிட.
ஆயா இந்த
ஸ்ரீவாணி பெல் அடிக்கிறாளா?
ஆமாப்பா.
அடிமா அடிமா. கோவிந்தா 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 கோவிந்தா.
மணி அடினானா
நீ நீ சாமி கும்பிடுண்ணா, சாமி கும்பிடு, குடு குடு குடு.
எனக்கா?
ஆமா,
நான் அப்பாவுக்கு பொட்டு வை. தாத்தாவா?
தாத்தாவை கூப்பிட்டுக்கிறா.
பொட்டு ஒழுங்கா வையா, எங்க நெத்தியில வச்சுக்கிற?
அங்க சும்மா தாடி விட்டா நைனா.
வை பொட்டு கரெக்டாக வை. ஆ
விடு விடு, முடியலெல்லாம் வைக்காத.
ஆ போதும், ஆ போதும். நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ.
ஆ
ஆ நீ வச்சுக்கோ.
ஆ அதோ
ஆ உனக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கிற. அவங்க பாரு, அவங்க பாரு, ஆயா பாரு, இவளுக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கிறாமா, எனக்கு மட்டும் எப்படி வச்சுக்கிறா பாரா.
எப்படி அமங்கலம் பண்ணுகிறா பாரு.
அவ கையிலே கலர்னுங்கிறாமா.
அதை தான் சொல்றேன், அமங்கலம் பண்ணுகிறான்ற.
ஆ சாப்பிட்டோம்மா, குழந்தை எடுத்து சாப்பிட்டுங்கிறாமா.
நானா பூவா சாப்பிட்றியா? பூவாவா? நல்லா இருக்குதா? ஆ நல்லா இருக்குதாங்க.
சூப்பராகுதா? ஆ சாப்பிட்றா நானா. சா ஆ சரி நானா, சரி நானா. ஹாய். ஆ
எல்லாரும் வாங்க சாப்பிடலான்னு, எல்லாரும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிட்டு, எல்லாரும் வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
அந்த கையில எடுத்து காமிக்க கூடாது நானா.
ஏய் குழந்தைக்கு நடி தெரியும்.
குழந்தைக்கு தெரியாது இல்லம்மா.
இப்போ எப்போ இந்த ரெடிமேடு புளி சாதம் வந்ததோ அப்போ இருந்து இந்த பழைய மெத்தடு மறந்துடுறாங்க எல்லாருமே.
மறக்கல, அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சிக்கு இது ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ ஆயிரம் தான் சொல்லு, அந்த புளி தண்ணியை ஊற்றி கரைச்சி அதில் புளி சாதம் செஞ்சாதான் டேஸ்ட்டு.
அது என்னமோ கரெக்டு தான்.
என்னடி ஸ்ரீவாணி சப்பலாங்கல் பொண்ணு தட்டு போட்டு உக்காந்துக்கிறா? புளி ஓ புளி சாதத்துக்கு அவ்வளோ அடிமை ஆயிட்டாளா?
பூவா வேணும்ட்டு ஒரு அழ கேட்டுக்கணும். ஆமா போட்டானா போதுமா?
கட்டியாச்சா லலிதா?
ஆ இன்னொரு பார்சல் போடணும்ப்பா.
என்னது நானா நோ சொல்லுகிறாடியே
நல்லா இருக்குதான்.
அவ புளி சாதம் நல்லா இருக்குதா அவனுக்கு?
லலிதா, இந்த புளி சாதத்துக்கு எது நல்லா இருக்கும் சொல்லு?
என்னப்பா நீ ஏன் சொல்ற உன் வாயால?
சாம்பார்.
ஆமா இருக்கு நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார் இருக்கு, நேற்று வச்சுது, சாப்பிட்டுக்கோ.
ஆ அவள்தான் சாப்பிட்டு அந்த முள்ளங்கி சாம்பார் சைடில் ஊற்றி பேசி சாப்பிட வேண்டியது தான்.
அவ்வளோதான், ரெண்டு பார்சல், ஆளுக்கு ஒன்று ஒன்று. இது இது வந்து மாமாக்கு, இது ஸ்டீவன் பாப்பாக்கு, இது வெள்ளை சாப்பாடு எதனா போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு. ம் இல்லைப்பா கொஞ்சம் தான் இருக்கு, பத்தாது.
அதையும் கலாரி தானே?
நிறைய கலர்னா டேஸ்ட் இருக்காது, அதனால இது வரைக்கும் கலரிங்க.
சரி சரி ஓகே.
கோயிலுக்கு போகிறாங்க இல்லைங்க, அதனால என்னன்னே தெரியாதா அவ பாட்டுன்னு ஜாலியாக சுற்றி நிற்கிறா ஸ்ரீவாணி பாப்பா. ஆ சாமி கும்பிட்டாச்சுங்க ஸ்ரீவாணி. பார்த்து போயிட்டு வாங்க. ம் ஸ்ரீவாணி பாப்பா ஆ பார்த்து ஸ்ரீவாணி பாப்பா அழுவ போகிறாங்கன்ட்டு அவங்க பாருங்க திரும்பி திரும்பி பார்த்துனே போயின்னுக்குறாங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ ஸ்ரீவாணி பாப்பா அழுவ போறான்ட்டு ஒன்று. இங்கே பாருங்க, அவங்க தாத்தாவும் அவங்க ஆயாவும் கோவில் கிளம்பிட்டாங்க. வெளியே கேட்டாண்ட நின்று பார்த்து நின்றுட்டு வந்து அழுது அழுது அவளே தூங்கிட்டா பாருங்க. அப்படியே உக்காந்துட்டா, அப்படியே தூங்கிட்டா. அவங்க அப்பா அவங்க அப்பா.
எவ்வளோ அழகாக அந்த டெடி எடுத்து மேலே வச்சுக்கின்னு தூங்கி தூங்கிட்டா.
ம்
One hour later.
நானா ஓகேவா? ஹாப்பியா? அழக்கூடாது என்ன? முன்னெல்லாம் பார்த்தா பயப்படுவா, இப்பெல்லாம் பயப்படுறதெல்லாம் இல்லைங்க. இந்தா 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 இந்தா.
அது பெசஞ்சிருக்கிறேன்.
ஏ நேற்று கைதுன்னு இருக்கா?
என்னப்பா அவளுக்கு
ஞாபகம் வந்துச்சா? என்ன லலிதா யாரு?
அம்மா அம்மா. ஹலோ. ஆ அப்படி லாக்கர்ல தான். ஆமா, அப்படிதான் வச்சுட்டு போவாங்க. அப்படிதான் வச்சுட்டு போவாங்க.
ஃபோனு. ஹாய் சொல்லு. ஹாய். பாப்பா பார்த்துனுங்கிறியா? அப் அப்படியே ஒரு முத்தா கூட. ஐயோ, thank you.
யார் வேணும்?
டைம் பாருங்க இப்போ. அப்படியே டைம் வந்து பத்தாக போகுதுங்க.
இன்னும் தூங்கலை இந்த அம்மா.
அதான் கேட்டுன்னு இருக்காளே, தெரில.
ம் ஆ தூங்கிட்டாளாம் ஸ்ரீவாணி, தூங்கிட்டாளாம்.
போய் இல்லை போய் போய் பெட்டில் போய் பத்துங்கன்னு கேட்டுனுக்குறா.
ம் இவ்வளோ பெருசாக போட்டு இருக்காங்க பெட்டு. நான் அப்படியே காட்டுறேன் இருங்க. ஏன்னா இந்த மாதிரி போட்டால் அவள் ஹாப்பியாக விளையாடின்னு இருப்பான் தான் இந்த மாதிரி போட்டு விட்டுருக்குது. இங்க பாருங்க, அவங்க தாத்தா பெட்டும் அவங்க ஆயா பெட்டும் சேர்த்து போட்டு விட்டுருக்கேன்.